The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
நெத்தன்யாகு வந்து newyork சிட்டிக்கு வந்தாருன்னா நான் கைது பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். இப்ப மம்தானி அவர்கள் வெற்றி பெற்றுட்டாரு. சோ அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு நெத்தன்யாகு வர முடியாதா? அப்படி வந்தாருன்னா கைது பண்ற அளவுக்கான அந்த உரிமை வந்து newyork மேயருக்கு இருக்கா?
எங்க ஊர்ல விர்ஜீனியாவுல முதல் முறையா ஒரு பெண் மேயரா இருக்காங்க. நியூ ஜெர்சில டெமோக்ராட்டிக் பார்ட்டில ஒரு லேடி வந்து அவங்களும் மேயரா இருக்காங்க. அதெல்லாம் எந்த ஊடகமும் கவர் பண்ணவே இல்லையே, பேசவே இல்லையே. மம்தானி வெற்றி என்பது newyorkல இருக்கிற பல நிறுவனங்கள் வந்து யூதர்கள், அவர்களை எதிர்த்து ஜெயிச்சு வராரு அப்படின்னா சாதாரண விஷயம் அல்ல. இது மிகப்பெரிய விஷயமா தான் பேசப்பட்டது. அதுவும் குறிப்பா வந்து ட்ரம்ப் அந்த வெற்றியை பாப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்பீச் கொடுக்குறாரு. அதுல வந்து
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரர் வந்து எலன் மாஸ்க், ஃபர்ஸ்ட் ட்ரில்லியனர்னு சொல்றாங்க. அவர் வந்து இவர் தோற்கடிக்க முயற்சி பண்ணாரு. நாலுல ஐந்து உலக பெரும் பணக்காரர்கள் இவரை தோற்கடிக்க முயற்சி பண்ணாங்க, தோற்கடிக்க முடியல. ஏன்னா
அவர் வந்து சொல்லும் பொழுது I am முஸ்லிம் அப்படின்றத வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாரு. சோ அந்த தேர்தல்ல வந்து அவர் ஒரு முஸ்லீமா இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கா இருந்துச்சா?
ஓட்டு வித்தியாசம் நீங்க பார்த்திருப்பீங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டிஃபரன்ஸ் அந்த ஏத்து இவருக்கும் அவருக்கும் டிஃபரன்ஸ். அத்தனை தர மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னும் சில.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வாஷிங்டன் தமிழ்ச் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் திமுகவின் அயலக அணியின் மாநில அமைப்பாளரும் அரசியல் திறனாய்வாளருமான திரு Washington Siva அவர்கள். வணக்கம்.
வணக்கம் விஷால், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கலாம். நீங்க?
நல்லா இருக்காங்க. மிகுந்த மகிழ்ச்சி உங்களோட உரையாடுறதுல. அது அமெரிக்காவிலேருந்து உரையாடுறது மிகுந்த மகிழ்ச்சி.
நிச்சயமா. சமீபத்துல ஒரு தேர்தல் உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா அந்த தேர்தல் அப்படின்றது இந்தியாவோட தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவும் இருக்கு. newyorக்கினுடைய மேயர் தேர்தல், இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு Zohran Mamdani. குறிப்பாக Zohran மம்தானியுடைய அந்த வெற்றியும் newyork நகரத்தினுடைய அந்த முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு, குறிப்பா Zohran Mamdani வெற்றி பெற்றது எப்படி, அதோடைய முழு பின்னணிய கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சயமா நிச்சயமா. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் வந்து தேர்தல் நடைபெறும் முதல் வாரத்துல. அதுல பாத்தீங்கன்னா இப்போ உதாரணமா எங்க ஊர்ல இருக்கிற வெர்ஜீனியா, மெரிலாண்ட், பக்கத்துல பென்சில்வேனியா, நியூ ஜெர்சி, அப்புறம் newyork, இந்த மாதிரி மாநகரங்கள்ல அந்த வேக்கன்சி வரும்போது தேர்தல் நடக்க ஆரம்பிச்சிருது. அதுல வந்து விர்ஜீனியா கவர்னர் ஆயிட்டாங்க டெமோக்ராட்டிக் பார்ட்டி, நியூ ஜெர்சியில கவர்னர் ஆயிட்டாங்க டெமோக்ராட்டிக் பார்ட்டி. அதெல்லாம் உலகம் பேசல. ஆனா மம்தானி வெற்றி பெற்றதை மட்டும் ஒட்டுமொத்த அமெரிக்கா மட்டுமல்ல, உலகத்துல இருக்க எல்லா இளைஞர்களும் உற்று நோக்குனாங்க அதை. ஏன்னா ரெண்டு காரணம் தான். ஒன்று, ட்ரம்ப்பை ஸ்ட்ராங்கா அவர் எதுக்குறாரு. தேர்தல் அன்னைக்கு காலை முதல் நாள் வந்து இரவு சொல்றாரு, நீ வெற்றி பெற்றுட்டீங்கன்னா நான் ஃபண்டை ஃபெடரல் ஃபண்டிங் தரமாட்டேன் அப்படின்னு மிரட்டியும் சொல்லி பார்த்து மக்கள் அதை பத்தி கவலைப்படலை. அவருடைய வெற்றியை மக்கள் கொண்டாடினாங்க. இரண்டாவது, இளைஞர்கள், பெருவாரியான இளைஞர்கள், newyork நகரத்தில் இருக்க பெருநகரத்துல இளைஞர்கள், யூதர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், ஆப்பிரிக்கன் அமெரிக்கர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்களும் அவருக்கு ஓட்டு போட்டதுனாலதான் இந்த வெற்றி பேசு பொருளா மாறுச்சு. வயது முப்பத்து நான்கு முப்பத்தி நான்கு வயதில் ஒரு இளைஞர், இந்திய வம்சாவளி சேர்ந்த இளைஞர், ஏழு வயதில் வந்து அமெரிக்கா மண்ணுக்கு வந்திருக்கிறார். இருபது ஆண்டு இருபத்தஞ்சு ஆண்டுகள்ல வந்து இந்த உயரத்தை எட்டி பிடிப்பார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அது மட்டுமல்ல, newyork என்பது பெருநகரத்தில் யூத மக்கள், அதுவும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பினான்சியல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்களே ஆங்கிலத்துல, அந்த பினான்சியல் டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறது எல்லாம் யூதர்கள். newyorkல இருக்கிற பல நிறுவனங்கள் வந்து யூதர்கள். அவர்களை எதிர்த்து ஜெயிச்சு வராரு அப்படின்னா சாதாரண விஷயம் அல்ல. இது மிகப்பெரிய விஷயமா தான் பாச பேசப்பட்டது. அதுவும் குறிப்பா வந்து ட்ரம்ப் அந்த வெற்றியை பார்ப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வெற்றி பெற்ற பிறகு அவர் இது கொடுக்குறாரு, ஸ்பீச் கொடுக்குறாரு. அதுல வந்து நீங்க இந்த டிவியை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு தெரியும், வால்யூம் சவுண்டா வச்சு கேளுங்க அப்படின்னு பேசுனாங்க. நீங்க கேட்டிருப்பீங்க அதை. அதை வந்து எல்லாம் பயங்கரமா வால்யூம் அப் அப்படின்னு சொன்னார்ல, அதெல்லாம் பயங்கரமா அப்ரிஷியேட் பண்ணாங்க. போன வாரம் வந்து ஒரு முப்பத்தி மூணு வயசு தான் அப்படின்னு சொன்னாரு. Yes, I am going to change my status effective from tomorrow, I am thirty four அப்படிங்கிறாரு. ஜாலியா கொண்டு போறாரு அவரு. மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்பட்டது. குறிப்பா இளைஞர்கள் மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்பட்டது. அமெரிக்க மண்ணில் மட்டுமல்ல, உலகில் உள்ள எல்லாருமே அந்த newyork தேர்தலை இப்ப இப்ப அமெரிக்காவில் அலபாமாலேயோ, மிசிசிபிலேயோ, கனெக்டிகேட்லேயோ அல்லது வந்து சவுத் டக்கோட்டாலேயோ, நார்த் டக்கோட்டாலேயோ ஒருத்தர் வெற்றி பெற்றிருந்தாருன்னா அதை கவனிச்சிருக்க மாட்டாங்க. அது பத்தோட பதினொன்னா கடந்து போயிருப்பாங்க. எங்க ஊர்ல விர்ஜீனியாவில் முதல் முறையா ஒரு பெண் மேயரா இருக்காங்க. நியூ ஜெர்சில ஒரு நீண்ட டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் ஒரு லேடி வந்து அவங்களும் மேயரா இருக்காங்க. அதெல்லாம் எந்த ஊடகமும் கவர் பண்ணவே இல்லையே, பேசவே இல்லையே. மம்தானி வெற்றி என்பது இளைஞர்களின் வெற்றி, இளைஞர்களின் நம்பிக்கை, அதுதான் பேசப்பட்டுச்சு. அது மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அவர் வந்து தளராம போராடிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு புதிய துவக்கமாக பார்க்கப்படுது.
இல்ல, குறிப்பா அமெரிக்காவினுடைய தலைநகரம் வாஷிங்டன் டிசின்னும் பொழுது இந்த newyork நகரம் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது?
அதாவது பார்த்தீங்கன்னா, பொதுவா அமெரிக்காவில் வந்து பல்வேறு பெருநகரங்கள் இருக்கின்றன. Washington, New York, Chicago, Atlanta, Dallas, Miami, Los Angeles, San Francisco அப்படின்று பல்வேறு பெருந பாஸ்டன் என்று பல்வேறு பெருநகரங்கள் இருக்கின்றன. ஆனால் newyork என்பது பழமை வாய்ந்த பல நூறு ஆண்டுகளுக்கான பட்ட ஒரு முக்கியமான பெருநகரம். ஏன்னு கேட்டீங்கன்னா, உலக வரைபடத்தில் உலக வரைபடத்தில் இருக்கின்ற அத்தனை இமிகிரண்ட்ஸுமே வாழ்கின்ற ஊர், முக்கியமான ஊர் newyork. எல்லாருக்கும் newyork போகணும், அங்க வேலைக்கு போகணும், அங்க போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு பெரும் கனவு இருக்கும். அது ஒரு பெரும் நகரம். என் நண்பர்கள் பல பேர் அங்க வியாபாரம் பண்றாங்க. நல்லா நாங்கெல்லாம் ஐடி வேலைக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா போய் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃபரன்ஸ் தெரியும் உங்களுக்கு. இப்ப ஒரு கிராமத்துல உள்ள இளைஞன், தமிழ்நாட்டுல கிராமத்துல உள்ள இளைஞன் வந்து முதல் முறையா சென்னை வந்து மவுண்ட் ரோட பார்த்தா எப்படி பிரமிச்சு பார்ப்பான். அதே போல ஒரு மவுண்ட் ரோடு மாதிரி நூறு மவுண்ட் ரோடு இருக்கு newyork நகரத்துக்குள்ள. அவ்வளவு ஒரு பெருநகரம். அந்த நகரத்துல ஒருத்தர் மேயரா வெற்றி பெற்று வராரு, அதுவும் இமிகிரண்ட். அந்த வெற்றி பெற்ற ஸ்பீச்சில் பேசும்போது சொல்றாரு அவரு, இந்த newyork நகரம் என்பது இமிகிரன்ஸால் கட்டமைக்கப்பட்டது, அது மட்டுமல்ல எஃபெக்டிவ் ஃப்ரம் டுடே இமிகிரன்ஸால் ஆளப்படுகிறது அப்படின்னாரு. இதெல்லாம் ஒரு தன்னம்பிக்கையான பேச்சா இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, பன்னிரெண்டு மாதங்களுக்கு முன்பு Zohran Mamdaniயை newyorkல பெருமக்கள் அறியவில்லை. பன்னிரெண்டு மாதங்களுக்குள் அவருடைய பெயரை உலகம் உச்சரித்தது.
ஆனா குறிப்பா அவர் வந்து சொல்லும் பொழுது I am முஸ்லிம் அப்படின்றத வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாரு. சோ அந்த தேர்தல்ல வந்து அவர் ஒரு முஸ்லீமா இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கா இருந்துச்சா?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது பாத்தீங்கன்னா பொதுவா அமெரிக்காவில வந்து இஸ்லாமியர்கள் வெற்றி பெறுவது சாதாரண விஷயம் அல்ல. இது கிறிஸ்துவ நாடு. இப்ப லண்டன்ல வந்து யூகேல வந்து ஒரு பாகிஸ்தானி முதல் முறையா வென்றது போல அமெரிக்க மண்ணில் ஒரு இஸ்லாமியர் நீ சாதாரண பொறுப்புக்கு வரலாம், வேலையில வரலாம், சின்ன வேலைக்கு வரலாம். ஆனா அரசு பதவிகளில், அதுவும் குறிப்பா சரி அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்த இஸ்லாமியர்கள் சில பேர் இருக்காங்க, அது வேற. ஒரு இமிகிரண்ட் வெளியூர் வந்தவர், அதுவும் மிகப்பெரிய நகரத்துக்கு, ஒரு newyorkல நகரத்துக்கு அவர் மேயரா வருவது என்பது சிறப்பு வாய்ந்த விஷயம். அது சாதாரண விஷயம் அல்ல. தன்னை தக்க வைக்கிறதுக்கு அவர் போராட வேண்டியிருக்கு இல்லையா? அவர் வந்து எடுத்தோடனே நீ முஸ்லீம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா அந்த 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 ஊர்ல வாழ்ற மக்கள் அதை வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா ஓட்டு வித்தியாசம் நீங்க பார்த்திருப்பீங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டிஃபரன்ஸ் அந்த ஏத்து அவருக்கும் அவருக்கும் டிஃபரன்ஸ். அத்தனை தரப்பட்ட மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னும் சில அங்க வந்து newyorkல சில டிஸ்ட்ரிக்ட்ஸ் சொல்றாங்கல்ல, சில டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் வாங்கியிருக்காரு ஓட்டு. அப்புறம் வந்து only twenty three percent வாங்கியிருக்காரு. அது அதெல்லாம் மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. அவர் இஸ்லாமியர், இமிகிரண்ட், அப்பா வந்து குஜராத்தி, அம்மா வந்து பஞ்சாபி, உகாண்டாவில வந்து படிச்சிருக்காரு, இங்க வந்திருக்காருங்கெல்லாம் அவர் வந்து அதை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டாரு. அவர் அதை பாசிட்டிவா போராடினார் அவர்.
ஆனா நான் இப்போ அவர் வெற்றி பெற்ற உடனேயே ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்ல வந்து இல்லீகல் இமிகிரன்ஸுக்கு வந்து இது ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? உண்மையாவே இல்லீகல் இமிகிரன்ஸ் மூலமா வந்து ஒருத்தர் வாக்களிச்சு ஜெயிச்சிட முடியுமா அமெரிக்கால?
அதாவது அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தவறான குற்றச்சாட்டு, தவறான குற்றச்சாட்டு. இப்ப அமெரிக்கன் சிட்டிசன்ல ரெண்டு விதமா இருக்கும். ஒன்று green card holders and citizens. Green card holders cannot vote.
நிரந்தர குடியுரிமை பெற்றவர்கள், கிரீன் கார்டு ஹோல்டர்ஸ், அவர்கள் வந்து ஓட்டு போட முடியாது. ஒன்லி அமெரிக்கன் சிட்டிசன்ஸ், அதாவது அந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்த அமெரிக்கர்கள், அது மட்டும் இல்லாமல் நேச்சுரலைஸ் சிட்டிசன்ஸ், அவங்க மட்டும் தான் ஓட்டு போட முடியும். அது வந்து சட்டத்திட்டம் இருக்கு. அதுல இவர் வந்து நேச்சுரலைஸ் சிட்டிசன் ஆயிருக்காரு ஒன்று. இரண்டாவது, ஓட்டு போடுற உரிமையும் newyorkலேயே பிறந்து newyorkலேயே வளர்ந்து அந்த ஊர்ல கிரீன் கார்டை வாங்கி அந்த சிட்டிசன் மட்டும் தான் ஓட்டு போட முடியும். அப்ப அது தவறான கூட்டம். ஒரு இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணாலே இவர்கிட்ட சிட்டிசன்ஷிப் இல்லை, இவர்கிட்ட கிரீன் கார்டு இல்லை அப்படின்னு அவர் போட்டி போட முடியாது, வெற்றி பெறவும் முடியாது. ஒன்று. சில பத்திரிகைகள் வந்து அவர் எதிர்காலத்துல அவர் வந்து பிரசிடென்டா வருவாரா அப்படின்னா அதுவும் வர முடியாது, பிரசிடென்டா வர முடியாது. அவரோட உயரம் என்பது கவர்னர், அடுத்தது செனட்டர், அடுத்து Congress, congressmans, governor, senator, vice president, அப்படிதான் வர முடியும் வழியே அவரு சிட்டிசன், அவர் வந்து அமெரிக்க தலைவராக வரவே முடியாது. அதுவும் தவறா சில ஊடகங்கள் எழுதினாங்க, அது தவறு. ஆகையினால அது மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கிற குறிப்பா newyorkல இருக்கிற இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் ஓட்டு போட முடியாது. ஆனா கேம்பெயின் பண்ணியிருப்பாங்க, இவர் வெற்றி பெறணும். ஏன் வெற்றி பெறணும் அவங்க கேட்டாங்கன்னா அது முக்கியமான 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 காரணம் இருக்கு. newyork கூட சொன்னேன் இல்லைங்களா, ஒரு நூற்றுக்கணக்கான தெருக்கள் இருக்கு இல்லையா, பெருநகரம், அதுல போற பேருந்துகளுக்கு இலவசமா கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு அவர். தமிழ்நாட்டில் எப்படி வந்து இலவச பேருந்து சொல்லாம மக்கள் உரிமை பேருந்துன்னு சொல்றோமோ, ஒரு மக்கள் உரிமைக்கு மகளிர் உரிமை பேருந்துன்னு சொல்றோமோ, அதே போலவே newyorkல பேருந்து சொன்னாரு. அது மிகப்பெரிய விஷயம் பேசப்பட்டுச்சு. இரண்டாவது, ரெண்ட் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு newyorkல. மூன்று தான் சொல்றாங்க. நீங்க சிஎன்என் ஆரம்பிச்சு சிஎன்என், பிபிசி, வாஷிங்டன் போஸ்ட் ஒரு நாலு எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க மூன்று தான் சொல்றாங்க. ஒண்ணு வந்து ரெண்ட், newyorkல ரெண்ட் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு ஆஃப்டர் கோவிட், அதை கண்ட்ரோல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து எல்லாரும் அமெரிக்காவோட முக்கியமான பிரச்சனைகள் வந்து இன்சூரன்ஸ், அது குறிப்பா குழந்தைகளுக்கான இன்சூரன்ஸ் நான் ஃபிக்ஸ் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்றாரு. மினிமம் வேஜஸ், அதாவது பத்து டாலர் இருந்துச்சுன்னா விர்ஜீனியாவில வாழ்ந்துட முடியுமா, ஓரளவு சமாளிச்சிடலாம். ஆனா newyork newyork வாழ முடியாது. அதனால மினிமம் வேஜஸ் முப்பது டாலர் தருவேன், அதுக்கு நான் போராடுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களை பேசப்பட்டது மட்டுமல்லாமல் newyorkல வந்து இருக்கிற முக்கியமான நகர், முக்கியமான தெருக்கள்ல வந்து கிராசரி ஸ்டோர்ஸ் அதை வந்து என்னால் ஆரம்பிக்க முடியும், சப்சிடைஸ் கிராசரி ஸ்டோர்ஸ். ஏன்னா இங்க இங்க இருக்கிற பெரிய கார்பரேட் வேர்ல்டு இருக்கிறனால அதை பண்ணுங்கிற இதெல்லாம் வந்து அடித்தட்டு மக்களை பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அடித்தட்டு மக்களை சென்றடைஞ்சிச்சு. அவர் தெரு தெருவா போய் கேம்பெயின் பண்ணாரு. அவர் வந்து சோசியல் மீடியால கேம்பெயின் மட்டும் பண்ணல, அவர் வந்து அமெரிக்காவுல newyorkல இருக்கிற முக்கியமான பல தெருக்கள்ல போய் கேம்பெயின் பண்ணாரு. மக்களோட மக்களா இருந்தாரு. அதெல்லாம் வெற்றிக்கு காரணம் அமைஞ்சது, மிகப்பெரிய வெற்றி.
இப்போ இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து Zohran Mamdaniயை சொல்லும் பொழுது ஒரு கம்யூனிச பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் வந்து Zohran Mamdani வெற்றி பெறும் பொழுது I am a democratic socialist அப்படின்ற ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாரு. இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க அரசியலை இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து is He got a communist philosophies. நான் வந்து ஆஸ் அ கம்யூனிஸ்ட் அந்த ஊர்ல இருக்க முடியாது. இந்த ஊர் வந்து பேண்டு, கம்யூனிஸ்ட்ங்கிறது பேண்டு. பட் திங்கிங் எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், எல்லாம் சமத்துவத்துல பேசப்படுது. அந்த சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டதுனால he said I am democrat social சொன்னார். அவர் தான் போல்டா சொன்னார், டெமோக்ராட் சோசியல் சொன்னார். ஏன்னா இந்த இங்க இருக்கிற மக்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு பேசினார். அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, சின்ன பையன், தேர்ட்டி ஃபோர் ஏஜுங்கிறனால அந்த கடந்த ஆறு மாதங்களா கேம்பெயின் போகும் இல்லைங்களா? கேம்பெயின்ல நீங்களே பார்த்துருப்பீங்க, தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி கேம்பெயின் போகும்போது நம்ம எல்லாரையும் ஒன்னா வச்சு போயிட்டு இருக்கவே முடியாது. இந்தியாவை பொறுத்தவரை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை, இப்ப தமிழ்நாட்டுல வந்து திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக அப்படின்னு பிஜேபி எல்லாரையும் ஒரே அரங்கில வச்சு விவாதம் பண்ணலாம். ஆனா நீங்க பேட்டி எடுக்க முடியாது. அப்படி நீங்க பேட்டி எடுக்கும் போது எல்லாருமே வந்து where you want to go after winning the election அப்படின்னு கேட்டா, I want go to Israel, I want go to Holy Land அப்படிங்கிறாங்க. அது தவ அதை வந்து அதே கேள்வி இவர்கிட்ட கேட்டாங்க, I want to stay in New York, I want to keep in touch with my downtrodden people, with New York people, that's why they're going to elect me அப்படின்னாரு. இந்த மாதிரி வார்த்தைகள் தான் அவருக்கு பிடிச்ச விஷயமா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நான் உடனே வந்து நான் இப்ப நீங்க தமிழ்நா இந்தியாவில் ஜெயிச்சிட்டீங்க எங்க போவீங்க அப்படின்னா, நான் வந்து காசி ராமேஸ்வரம் போவேன், நான் அயோத்தியா போவேன் அப்படின்னா, என்ன என்ன ஓட்டு போட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள், நான் தமிழ்நாட்டு பிரச்சனை நான் பேசணும், அதை விட்டு அயோத்தியா போவேன்னா அதனால என்ன மக்களுக்கு பலன்? இங்க இந்த அமெரிக்காவில் வந்து இஸ்ரேல் ஜூயிஷ் லேண்டு, அது வந்து சேக்ரெட் லேண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே அதை சொன்னாங்களா, அதை அழகா சொன்னார். I want to stay in New York, I want to keep in touch with my people அப்படின்னு சொன்னார்ல. அதெல்லாம் சாதாரண விஷயம். நீங்க வந்து அவரோட வெற்றிக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நூறு போடுறீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பேசப்பட்டுச்சு.
அதே மாதிரி இந்த வாக்குறுதிகளை அவர் நிறைய கொடுத்திருந்தாரு. குறிப்பா வந்து பில்லினியர்ஸ்க்கு வந்து டாக்ஸ் போடுற விஷயமா இருக்கட்டும், இல்ல அந்த ரெண்டை கண்ட்ரோல் பண்றது, பஸ் ஃப்ரீ, இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியமான ஒரு விஷயம்? குறிப்பா அந்த newyork வந்து எந்த அளவுக்கு சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும்?
இது நிச்சயமா அவர் அவர் வந்து முயற்சி பண்ணுவார். ஏன்னா அடுத்த முறை வர முடியாது. இப்போ நீங்க மேயரா வந்து ஐந்தாண்டு திருப்பி வரணும் இல்லையா, அது வர முடியாது. சில பேர் நீங்க மேயரா சில ஊர்ல பாத்தீங்கன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் மேயரா இருந்திருப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கும். நீங்க ஆளுகின்ற அரசு அமெரிக்காவில் வந்து ஆளுகின்ற அரசு ட்ரம்ப் அரசு, ரிப்பப்ளிகன் பார்ட்டி, இவர் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ஆனா அந்த எதிர்ப்பு இருந்தாலும் வெற்றி பெற்று வராரு. அப்போ வந்து இவர் போராடுவாரு. ஏன்னு சொல்றீங்கன்னா அமெரிக்கா குறிப்பா newyorkல பெருநகரத்துல வந்து lots of billionaires are there. அங்கதான் ஃபைனான்சியல் டிஸ்ட்ரிக்ட் இருக்கிறதுனால பில்லியனர் இருக்காங்க. ஆனா டாக்ஸை வந்து அவங்க வந்து த்ரூ கார்பரேட் வேர்ல்டுல வந்து எப்படி குறைக்கிறாங்கிறதுனால அதை நான் அதை வந்து நான் டாக்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த பணத்தை பொதுமக்களுக்கு செலவு பண்ணுவேன்னு சொல்றாருல, அதை வந்து மக்கள் ரசிச்சாங்க. அது மட்டும் இல்ல, உலகிலேயே மிகப்பெரிய பணக்காரர் வந்து எலன் மாஸ்க், ஃபர்ஸ்ட் ட்ரில்லியனர்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரில்லியனர் இந்த வாரம் தான் டிக்ளேர் பண்ணாங்க. அவர் வந்து இவர் தோக்கடிக்க முயற்சி பண்ணாரு.
ஓ
ஏற்கனவே இருக்கிற பழைய மேயர் மல்டி மில்லியனர் அவர் தோக்கடிக்க முயற்சி பண்ணாரு. இன்னொரு பெரிய ஒருத்தர் சக் சூமர்னு சொல்றாங்க, அவர் மிகப்பெரிய மல்டி மில்லியனர் பில்லியனர், அவர் தோக்கடிக்க நாலுல ஐந்து உலக பெரும் பணக்காரர்கள் இவரை தோல்வியடிக்க முயற்சி பண்ணாங்க, தோற்கடிக்க முடியல. ஏன்னா மக்கள் மனதை வென்றுட்டார் இவர். ஆகையினால அவர் வந்து நிச்சயமா அந்த ஊர் மக்களுக்கு ரெண்ட்டை நிச்சயமா கண்ட்ரோல் பண்ண வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்புறம் வந்து பேருந்துகள் தரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒன்லி ஃபார் newyork தான் அது. அப்புறம் வந்து சப்சிடைஸ் கிராசரி ஃபுட் அது தரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து அன்றாட மக்களுக்கு இப்போ newyork உங்களுக்கு சொன்னாங்கல்ல, newyork என்ற பெருநகரத்துல வந்து ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து அவ்வளோ ஃபேமஸ். ஸ்ட்ரீட் ஃபுட்ல வந்து அதெல்லாம் ரேட்டை நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. தெருக்கு தெரு அருமையான உணவுகள் கிடைக்கும், அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் சொல்லும் போது மக்களுக்கு அது பிடிச்சி போயிடுச்சு. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் அந்த ஊருக்கு டிராவலிங் வராங்க, விசிட் பண்றாங்க, போறாங்க. அப்ப இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணா they will be really happy, people are really happy. அதனால நிச்சயமா நிச்சயம் எல்லா முயற்சியும் எடுப்பாரு, அவர் போராடுவார்.
குறிப்பா நான் மம்தானியினுடைய இந்த வெற்றி அப்படின்றது வந்து ட்ரம்பின் மீதான ஒரு அதிருப்தியின் வெளிப்பாடை நம்ம பாத்துக்கலாமா, இல்ல மேயர் எலெக்ஷனுக்கு வந்து மக்கள் வேறு விதமா ஓட்டு போடுவாங்களா?
கரெக்ட். இது ரொம்ப முக்கியமான அருமையான கேள்வி. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சென்ற வாரம் நடந்த தேர்தல் செவ்வாய்க்கிழமை முடிந்தவுடன் இரவு நேரங்கள்ல வெளியானுச்சு. நான் உங்கள்கிட்ட முதலே சொன்னேன், வெர்ஜீனியா, நியூ ஜெர்சி, newyork, இன்னும் சில ஊர்ல இந்த மாதிரி ஊர்களில் நடக்கிற தேர்தல் அனைத்துலையுமே வெற்றி பெற்றது டெமோக்ராட்டிக் பார்ட்டி. கிளீன் ஸ்வீப் அப்படின்னு எழுதுறாங்க பத்திரிகையில. அப்ப இந்த மோடி ட்ரம்ப்போட எதிர்ப்பு எதிர்ப்பு அலை என்பது நிச்சயமா இருக்கு. அதனாலதான் இப்படி இவ்வளவு பெரிய வெற்றி அடைய முடியுது. அதுவும் அடுத்த ஆண்டு இதே நவம்பர் மாசம், அது பேர் வந்து மிட்டர்ம் தேர்தல்னு சொல்றாங்க, மிட்டர்ம் எலெக்ஷன் சொல்லுவாங்க. ஒரு அதிபர் பதவியேற்ற பிறகு இரண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு தேர்தல் வரும்போது அதுல அமெரிக்காவில் இருக்கிற முக்கியமான செனட்டர்ஸ், காங்கிரஸ்மேன்லாம் வெற்றி பெற்று வரும்போது அந்த ஹவுஸ் ஆஃப் செனட் வந்து பார்ட்டி யார் பக்கம் சப்போர்ட் பண்றாங்க அந்த பக்கம் போயிடும். அறுபது நாற்பது, அறுபத்தஞ்சு முப்பத்தஞ்சு, ஐம்பத்தொன்னு நாற்பத்தொன்பது அப்படி ஆயிடும். அப்படி ஆகும்போது ட்ரம்ப்போட செல்வாக்கு குறைக்கப்படும். ஆனா மம்தானியோட வெற்றி என்பது newyork மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அவர் நீங்க ட்ரம்ப் இருந்திருந்தாலும் இல்லைன்னா ஜெயிச்சு தான் போயிருக்க போறாரு. அது வந்து இவருக்கு இது இவருக்கு வந்து அட்வான்டேஜ் அமைஞ்சிருச்சு. உன்னை நாடு கடத்துவேன், நீ இல்லீகல் இமிகிரண்ட், நீ தப்பா சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்க, உன்னை அனுப்பிச்சிருவேன், நீ கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அது ஒரு என்னென்ன சொல்றாரோ அதுக்கு இளைஞர்கள் அதை ரசிச்சு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க பயங்கரமா. ஸோ எது நெகட்டிவா பார்த்தாங்களோ அதை இவர் பாசிட்டிவா பார்த்துட்டாரு. அதனாலதான் அவர் அவர் பேசும் போதெல்லாம் வந்து my dear president Trump listen to me அப்படின்னு சொல்லும்போது ரசிக்கிறாங்க எல்லாருமே. அதை
ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த மூன்றாண்டு கால அமெரிக்க அரசியல்ன்றது மம்தானி விசஸ் ட்ரம்ப்பா தான் போகுமா? இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டியே வா?
இருக்காது இருக்காது. ஏன்னா அமெரிக்காவில வந்து இல்ல, இவன அமெரிக்காவில பொறுத்தவரை ஐம்பது மாநிலங்கள் இருக்கின்றன.
அதாவது நான் சொல்ற அரசியல் ரீதியா சொல்றேன்.
இன்னும் பெரிய விஷயங்கள் இன்னும் எவ்வளவு வரப்போகுது ஃபியூச்சர்ல. இது வந்து இது வந்து முக்கியமான newyork பெருநகரங்கனால இவர் இவர் வந்து அவர் போட்டி போட்டுட்டு தான் இருப்பாரு, சண்டை போட்டுட்டு தான் இருப்பாரு. ஆனா பிரச்சனைகள் வந்து அதோட பெருசு. ட்ரம்ப் வந்து டேரிஃப் போட்டிருக்காரு, பிசினஸ் ப்ராப்ளம் நிறைய இருக்கு, எக்கானமி ஃபிக்ஸ் பண்ணணும், ரியல் எஸ்டேட் மார்க்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும் போது அது மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறதுனால இது வந்து இப்போதைக்கு ஒரு பேசு பொருள். இனிமே வந்து newyork நகரத்தை வந்து உற்று நோக்குவாங்கல்ல, என்னெல்லாம் பண்றாருன்னு நோக்குவாங்க. அதை வந்து மற்றவங்க எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. உதாரணமா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இலவச பேருந்து மக்கள் உரிமை தரதை வந்து பக்கத்து மாநிலம் தெலுங்கானா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம தொலைக்காட்சியில பேசியிருப்போம். அடுத்து சில ஊர்களில் வந்து பஞ்சாப்ல சொல்ல பேச பேச இருப்போம். ஒவ்வொரு ஊரா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்ப வந்து மக்கள் பெண்களுக்கு உரிமை தொகை தராரு இல்லையா, மாதம் ஆயிரம் ரூபாய், அதை வந்து மற்ற ஊர்ல தர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போலவே newyorkல இவர் பண்ற இம்ப்ளிமெண்டேஷனை வந்து மற்ற ஊர்ல பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த கம்பல்ஷன் கிரியேட் ஆகும்ன்றீங்களா வருங்காலங்கள்ல?
அது கம்பல்சரி எப்படின்னா, இந்த ஊர்ல வந்து லேண்ட்ஸ்கேப் வந்து டிஃப்ரெண்ட். உதாரணமா வந்து இப்ப மயிலாடுதுறை அப்படிங்கிற சின்ன ஊர்ல நடக்க போற பிரச்சனை என்பது வேறு, சென்னை பிரச்சனை என்பது வேறு, newyork பிரச்சனை என்பது வேறு, விர்ஜீனியா பிரச்சனை என்பது வேறு, newyork பிரச்சனை என்பது வேறு, மெரிலாண்ட் பிரச்சனை என்பது வேறு. அதனால அந்த மாதிரிதான் இது இருக்குமே ஒழிய, they try to implement good things. இப்போ சப்சிடி கிராசஸ் ஆரம்பிக்கிறாரு, அது நல்ல விஷயம். அதை வந்து they can implement somebody.
நான் குறிப்பா அந்த ஃபெடரல் பணத்தை வந்து நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருந்தார் இல்லைங்களா? இது எந்த அளவுக்கு பாசிபிளான ஒரு விஷயம்? அப்படி பண்ண என்ன மாதிரியான விளைவுகள் அமெரிக்கால ஏற்படும்?
அதாவது இப்ப நமக்கு வந்து கல்வித்தொகையை வந்து மத்திய அரசு தராம ஏமாத்திட்டு இருக்கிறத வந்து தொடர்ந்து முதலமைச்சர் அவர்களும் கல்வி அமைச்சர் மகேஷ் அவர்களும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நமக்கு வந்து பலாயிரம் கோடி வர வேண்டியிருக்கு. அது வந்து பிள்ளைங்களுக்கு தான் படிப்பு நம்ம செலவு பண்ண போறோம், தர மாட்டேங்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து இப்ப நீதிமன்றத்துக்கு போயிரு போயிருக்கோம். அதே போலவே ட்ரம்ப் அவர்கள் வந்து பணம் தராவிட்டால் நீதிமன்றம் போவார். ஃபெடரல் ஃபண்டிங்ஸ் தரலைன்னா நீதிமன்றம் போவார். ஆனா அந்த ஃபெடரல் ஃபண்டிங்ஸை ஃபைட் பண்ணி வாங்குறதுக்கான எல்லா முயற்சியும் அவர் எடுத்துக்கிட்டே தான் இருப்பார் அவர். அதனால இந்த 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 பிரச்சனை இருக்கதான் செய்யும். சரி, நீங்க வந்து இப்படி பார்க்கணும், ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டவங்களே அதை ரசிக்கல. இப்ப நீ வந்து newyorkல இருக்கிற அமெரிக்க மக்கள் தானே, அவங்களுக்கு நீ வந்து பணம் கொடுத்தானே ஆகணும், மத்திய அரசு பணத்தை. அது தரமான சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானே. இப்படி சொல்ல சொல்ல ட்ரம்ப் ட்ரம்ப்புக்கு வந்து கெட்ட பேர் தான் அதிகரிக்கும் ஒழிய நல்ல பேர் அதிகரிக்காது. அடுத்து அடுத்த மூன்று ஆண்டுகள் கழித்து அந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டி ஆட்சி வர முடியாது. அதனாலதான் பார்த்து கலிபோர்னியால ஆரம்பிச்சு, வெர்ஜீனியா ஆரம்பிச்சு, மெரிலாண்ட் ஆரம்பிச்சு, பென்சில்வேனியா ஆரம்பிச்சு, newyork நியூ ஜெர்சி ஆரம்பிச்சு எல்லா ஊர்களுக்குமே மக்கள் மாத்தி ஓட்டு போட்டிருக்காங்க, ஜெயிச்சுட்டாங்க இவங்கெல்லாம்.
நான் குறிப்பா இந்த நான் இறுதி பகுதியா பார்த்தோம்னா மம்தானி அவர்கள் வந்து இந்த தேர்தலில் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்து நெத்தன்யாகு வந்து newyork சிட்டிக்கு வந்தாருன்னா நான் கைது பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். இப்ப மம்தானி அவர்கள் வெற்றி பெற்றுட்டாரு. குறிப்பா அந்த newyork சிட்டில தான் வந்து ஐநா சபையினுடைய அந்த ஒரு பில்டிங்கும் இருக்கு. சோ அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு நெத்தன்யாகு வர முடியாதா? அப்படி வந்தாருன்னா கைது பண்ற அளவுக்கான அந்த உரிமை வந்து newyork மேயருக்கு இருக்கா?
இதுவும் இதுவும் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, மிக அழகான கேள்வி. இதுக்கு நான் பொறுமையா பதில் சொல்றேன். யூஎன் இருக்கு இல்லையா newyorkல, அந்த யூஎன் இருக்கிற ஏரியா வந்து controlled by American government, not New York government, number one. So you cannot touch it. ரெண்டாவது, இது வந்து ஒரு சிம்பிளா சொல்றாரு. என்ன சிம்பிளா சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன வரலாறுல பாலஸ்தீன மக்களுக்கு வந்து தினம் தினம் அவங்க கஷ்டப்படுறாங்க, தினம் தினம் குழந்தைகள் சாகடிக்கப்படுது, கடந்த கடந்த இரண்டு ஆண்டுகள்ல எண்ணற்ற மக்கள் இறந்து போயிட்டாங்க, எத்தனையோ குழந்தை இறந்து போயிடுச்சு. ஆகையினால as a as a Palestine supporter, as a இஸ்லாமியர் நான் வந்து அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அது லீகல் பிரச்சனைகள் வந்து கொண்டு வந்து விட்டுரும். அவர் நாளைக்கே newyork வருவாரா, இவர் கைது பண்ணுவாரா அப்படிங்கிறலாம் போக போக தான் தெரிய வரும். But that's not easy. ஒன்று அது சொன்னதே போல்டா பாராட்டணும். ஏன்னா அமெரிக்க வரலாற்றில் அமெரிக்க வரலாற்றில் இதுவரை டெமோக்ராட்டிக் பார்ட்டியிலிருந்து யாராவதோ, ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் யாராவதோ, இண்டிபெண்டன்ட் பார்ட்டி யாராவதோ ஒரு முறை கூட இஸ்ரேலை குறை சொல்லி பேசவே மாட்டாங்க. Very sensitive matter. அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் இஸ்ரேல் பண்றது தவறு, பாலஸ்தீன மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிதான் பேசுவாங்களே ஒழிய அந்த ஹோலி லேண்டுக்கெல்லாம் போக மாட்டோம், இஸ்ரேல் மோசமான ஊரு, மோசமான நாடு அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அதுவும் குறிப்பா இஸ்ரேல் தலைவரை கைது செய்வேன் என்று சொன்னதே கிடையாது யாருமே. அது வந்து ஒரு பயங்கரமான bold step, bold bold statement அதை அவர் பண்ணாரு. அது மட்டும் இல்லை, இந்திய ஊடகங்கள் முக்கியமான ஒன்றை வந்து மறைச்சிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, சொல்லவே இல்லை இந்திய ஊடகங்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து அவங்க அப்பா வந்து குஜராத்தி. குஜராத்ல வந்து இனக்கலவரத்துல வந்து இஸ்லாமியர் கலவரத்துல வந்து என்ன நடந்ததுன்னு இந்தியா எல்லாருக்கும் தெரியும். அதனால அவர் வந்து மோடியும் பார்க்க விரும்பல அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் Modi is a war criminal அப்படின்னு சொன்னார். அந்த வார் கிரிமினல் வார்த்தை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க அமெரிக்காவுல இருக்கிற பெர்னி சாண்டர்ஸ், முன்னாள் அதிபர் பதவிக்கு போட்டி போட்ட பெர்னி சாண்டர்ஸ் வந்து நெத்தன்யாகுவை he said war criminal. அதனாலதான் உலக உலக நீதிமன்றம் இருக்கு இல்லையா, வேர்ல்டு கோர்ட், அதுல வந்து ஒரு மேல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு நெத்தன்யாகு மேல. ஏன்னா இன்னசென்ட் பீப்புளை கொன்னுட்டாரு அப்படிங்கிறதுல. ரஜபக்ஷக்கு நடந்துச்சு இல்லைங்களா இலங்கையில, ரஜபக்ஷக்கு உல உலக நீதிமன்றத்துல, அதே போலதான். அப்ப உலக வரலாற்றை புரட்டி பார்க்கும்போது, அமெரிக்க வரலாற்றை புரட்டி பார்க்கும் பொழுது, எந்த ஒரு மேயரும் எந்த ஒரு கேண்டிடேட்டும் காங்கிரஸ்மேனோ செனட்டரோ கவர்னரோ நெத்தன்யாவை கைது செய்வேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. அது ஒரு போல்டு ஸ்டெப்பு. இந்தியா மோடி தவறு பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னது சொன்னது மட்டுமல்லாமல் is a war criminal சொன்னது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. அதனாலதான் இந்திய ஊடகங்கள் மம்தானி வெற்றியை ரசிக்கவில்லை. அவங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ட்விட்டர் போடவே இல்லை, எதுவுமே பண்ணல அவங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, உதாரணமா யாராச்சும் வெற்றி பெற்றா ஒரு வாழ்த்து தெரிவிப்போம் இல்லையா, அதே போல மம்தானின் வெற்றி என்பது இளைஞர்களுக்கு நம்பிக்கை, மம்தானின் வெற்றி என்பது இமிகிரன்ஸுக்கு நம்பிக்கை, மம்தானின் வெற்றி என்பது எளியோரும் அமெரிக்க மண்ணில் இமிகிரன்ஸா வந்தா கூட படிப்படியாக உயர்ந்து பெரிய பதவியை அடைய முடியும் என்பதற்கு மம்தானி மிகப்பெரிய எடுத்துக்காட்டு.
சோ இதை வந்து நம்ம ஒபாமா வெற்றியை விட இன்னும் ஒரு படி மேல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
அதுவும் தவறு, அதுவும் தவறு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மம்தானின் வெற்றி என்பது newyork நகரத்தை மட்டுமே, ஒபாமா வெற்றி என்பது ஒட்டுமொத்த அமெரிக்காவின் வெற்றி. அமெரிக்க வரலாற்றில் விடுதலை அடைந்த பிறகு ஒரு கருப்பின மக்கள் ஒரு தலைவராக வரும்போது சாதாரண விஷயம் அல்ல.
கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு டெமோக்ராட்டிக் பார்ட்டியில வந்து நடந்த கன்வென்ஷன்ல வந்து ஒபாமா பேசப்படும் பொழுது "rising star from Democratic Party" என்று பேசியவுடன் சிகாகோ மாநிலத்தில் அந்த ஒரு செனட்டர், ஒரு இளைஞன் வந்திருக்கிறானே என்று அத்தனை ஏடுகளும் பாராட்டின. Washington Post, New York Times, C N N என்று பாராட்டின. அதற்கு பிறகு படிப்படியாக இந்த "help is on the way" என்று அவர் பேச பேச அங்கிருக்கும் இளைஞர்கள் தட்டி எழுப்பி ஒரு அதிபராக வந்தது என்பது சாதாரண விஷயம் அல்ல. எட்டு ஆண்டுகள் அவர் வந்து அதிபராக இருந்திருக்காரு. நோபல் பரிசு வென்றவர் வென்றவர். அதனால அவரு கீழே இருக்கிற எண்ணற்ற மேயர்களில் மம்தானி மேயரும் ஒருவர். அது மட்டுமல்ல, இந்த தேர்தலில் ஹிலரி கிளின்டன் ஆரம்பித்து, ஒபாமா ஆரம்பித்து, பெர்னி சாண்டர்ஸ் ஆரம்பித்து என்று பல்வேறு தலைவர்கள் இவருக்காக வாக்குகளை சேகரித்தார்கள், வெற்றியை ரசித்தார்கள்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக அமெரிக்காவிலிருந்து இந்த newyork தேர்தலினுடைய பல்வேறு தகவல்களை மிக சுவாரஸ்யமாக கொடுத்திருக்கீங்க. உங்க நேரத்திற்கும் கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி விஷால், மிக மிக மகிழ்ச்சி. இதுல வந்து முக்கியமான ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். இந்த வெற்றி பெற்றவுடன், மம்தானி அவர்கள் வெற்றி பெற்றவுடன் அவருடைய மனைவி வந்து அந்த மேயர் பங்களாவுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. குயின்ஸ் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்காங்க, சின்ன அப்பார்ட்மெண்ட்ல, அங்கதான் இருப்பேங்கிறாங்க. அந்த மக்கள் தான் எனது மக்கள், இங்கதான் எனது இதயம் இருக்குன்னு சொல்றாங்க. இது மிக மிக முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. ரொம்ப எளிமையான மக்கள், எளிமையான தலைவர் ஆயிட்டாங்க. அதனால மம்தானி வெற்றியை பற்றி நம்மளோட மின்னம்பலம் நிருபர்களோடு பேச, வாசகர்களோடு பேசுவது என்பது எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
நன்றி.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.